விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப்போகும் பகுதி எஸ்தர் அதிகாரம் ஐந்து. எஸ்தர் மன்னரிடம் வேண்டுகோள் விடுத்தல். மூன்றாம் நாள் எஸ்தர் தம் மன்றாட்டை முடித்துக்கொண்டு வழிபாட்டுக்குரிய உடைகளை களைந்துவிட்டு பகட்டான ஆடைகளை அணிந்து கொண்டார். சிறப்பாக ஒப்பனை செய்து கொண்ட பின் அனைத்தையும் காண்பவரும் மீட்பருமான கடவுளிடம் மன்றாடினார். பின்பு இரண்டு பணிப்பெண்களை அழைத்து ஒருத்தி மீது மெல்லச் சாய்ந்து கொள்ள மற்றவள் தம் ஆடையின் பின்பகுதியை தாங்கி வரச் செய்தார். அழகின் நிறைவோடு விளங்கிய அவரது முகத்தில் மகிழ்ச்சியும் அன்பும் பொலிந்தன. அவருடைய உள்ளமோ அச்சத்தால் கலங்கியிருந்தது. எல்லா வாயில்களையும் கடந்து எஸ்தர் மன்னர் முன் வந்து நின்றார். பொன்னாலும் விலை உயர்ந்த மணிகளாலும் அணி செய்யப்பட்ட மன்னருக்குரிய ஆடம்பர உடைகளை அணிந்தவராக மன்னர் தம் அரியணை மீது வீற்றிருந்தார். அவரது தோற்றம் பேரச்சத்தை தருவதாக இருந்தது. மாட்சியில் துலங்கிய தம் முகத்தை நிமிர்த்தி அவர் கடுஞ்சீற்றத்துடன் எஸ்தரை நோக்கினார். முகம் வெளுத்து மயக்கமுற்ற எஸ்தர் தடுமாறி விழுந்தபோது தம் முன் சென்ற பணிப்பெண்ணை பற்றி கொண்டார். ஆனால் கடவுள் மன்னரின் மனத்தை மாற்றி கனிவு கொள்ளச் செய்தார். மன்னர் கலக்கத்துடன் தம் அரியணை நின்று விரைந்து வந்து எஸ்தரின் மயக்கம் தெளியும் வரை தம் கைகளில் அவரை தாங்கிக் கொண்டார். இன் சொற்களால் அவரை தேற்றிய எஸ்தர், என்ன நேர்ந்தது? நான் உன் அன்புக்குரியவன், ஆகவே அஞ்சாதே, நீ இறக்க மாட்டாய். ஏனெனில் நம் ஆணை நம்முடைய குடிமக்களுக்கு மட்டுமே உரியது. அருகில் வா என்றார். பின்பு அவர் தம் பொற்செங்கோலை உயர்த்தி அதை கொண்டு எஸ்தரின் கழுத்தை தொட்ட பின் அவரை தழுவிக்கொண்டு, இப்போது சொல் என்றார். எஸ்தர் மறுமொழியாக, என் தலைவரே, கடவுளின் தூதரைப் போல தாங்கள் காணப்பட்டீர்கள். தங்களின் மாட்சியைக் கண்டு என் உள்ளம் அஞ்சி கலங்கியது. என் தலைவரே, தாங்கள் வியப்புக்குரியவர். தங்கள் முகம் அருள் நிறைந்து விளங்குகிறது என்றார். எஸ்தர் பேசிக் கொண்டிருக்கும் போதே மயங்கி கீழே விழுந்தார். இதனால் மன்னர் கலக்கமுற்றார். எஸ்தருடைய பணியாளர்கள் அனைவரும் அரசியை தேற்றினார்கள். அப்பொழுது மன்னர், எஸ்தர், உனக்கு என்ன வேண்டும்? உன் விருப்பம் யாது? என் பேரரசில் பாதியை கேட்டாலும் அதை உனக்கு கொடுப்பேன் என்றார். அதற்கு எஸ்தர், இன்று எனக்கு ஒரு பொன்னாள். மன்னருக்கு விருப்பமானால் இன்று நான் கொடுக்க இருக்கும் விருந்தில் மன்னரும் ஆமானும் கலந்து கொள்ள வேண்டுகிறேன் என்று கூறினார்.
எஸ்தர் அளித்த முதல் விருந்து. அப்பொழுது மன்னர், எஸ்தரின் விருப்பத்தை நான் நிறைவேற்றுவேன், எனவே ஆமானை உடனே அழைத்து வாருங்கள் என்று சொன்னார். எஸ்தர் அழைத்தவாறே விருந்தில் இருவரும் கலந்து கொண்டனர். திராட்சை மதுவை அருந்திய வண்ணம் மன்னர் அரசியை நோக்கி, எஸ்தர், உனக்கு என்ன வேண்டும்? நீ கேட்பதெல்லாம் உனக்கு கொடுப்பேன் என்றார். அதற்கு எஸ்தர், என் வேண்டுகோளும் விருப்பமும் இதுதான். மன்னரின் பரிவு எனக்கு கிட்டுமாயின் நான் நாளை கொடுக்கவிருக்கும் விருந்திலும் மன்னரும் ஆமானும் கலந்து கொள்ள வேண்டுகிறேன். இதை போன்றே நாளையும் செய்வேன் என்றார். மொர்தெகாய்க்கு எதிராக ஆமானின் சூழ்ச்சி. ஆமான் மகிழ்ச்சியுடனும் உவகை உள்ளத்துடனும் மன்னரிடமிருந்து விடைபெற்றுச் சென்றான். ஆனால் அரண்மனையில் யூதராகிய மொர்தெகாயை கண்டபோது அவன் கடும் சீற்றம் கொண்டான். தன் வீட்டுக்குச் சென்றதும் அவன் தன் நண்பர்களையும் மனைவி சோசராவையும் அழைத்தான். தன் செல்வத்தை அவர்களுக்கு காட்டி மன்னர் தன்னை பெருமைப்படுத்தியதையும் மற்றவர்களுக்கு மேலாக தன்னை உயர்த்தி பேரரசில் தனக்கு முதலிடம் கொடுத்ததையும் அவர்களிடம் விளக்கினான். பின் ஆமான், மன்னரோடு விருந்துக்கு வருமாறு அரசு என்னை தவிர வேறு யாரையும் அழைக்கவில்லை. நாளைய விருந்துக்கும் என்னை அழைத்திருக்கிறார். ஆனால் அரண்மனையில் யூதனாகிய மொர்தெகாயை காணும்போது இதெல்லாம் எனக்கு மகிழ்ச்சி தருவதாக இல்லை என்றான். ஐம்பது முழம் உயரமுள்ள தூக்குமுறம் ஒன்றை நாட்டச் செய்யும். நாளை காலையில் மன்னரிடம் சொல்லி அதில் மொர்தெகாயை தூக்கிலிடச் செய்யும். பின் மன்னரோடு விருந்துக்குச் சென்று உண்டு மகிழும் என்று அவனுடைய மனைவி சோசராவும் நண்பர்களும் அவனிடம் கூறினார்கள். இது ஆமானுக்கு உகந்ததாயிருந்தது. உடனே அவன் தூக்கு மரத்தை ஏற்பாடு செய்தான். அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.